அருள்மொழி அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
சார் அப்படியே கேமராமேன் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், கேமராமேன்லாம் காசே வாங்க மாட்டேங்கிறாங்க
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதல்வரும் தமிழ்நாட்டினுடைய இளைஞர் நலம், விளையாட்டுத்துறை ஆகிய துறைகளின் அமைச்சருமான அருமை தம்பி உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை இருபத்தி ஐந்து நிகழ்ச்சிகளாக தொடர்ந்து எப்பொழுதும் போல் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் செயலாளரும் தமிழக அரசினுடைய இந்து அறநிலையத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி துறையினுடைய அமைச்சருமான அருமை சகோதரர் சேகர் பாபு அவர்களே, ஏன்னா அவரை பத்தி இன்னைக்கு சொல்றதுக்கு நிறைய செய்தி இருக்கு,
சார். சார்
அப்புறமா சொல்றேன். எனக்கு முன்னால் இங்கு மிகச் சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் மிக்க பேச்சாளர், தன்னுடைய சொல் வன்மையால் அரங்கத்தை கட்டி போடுகிற திறமை வாய்ந்த தடுக்க முடியாத வெற்றி குதிரை என்று அண்மையிலே பட்டம் பெற்ற என் அன்பு தங்கை பர்வீன் சுல்தானா அவர்களே, ஒரு இசைத்தமிழை போல இந்த மேடையில் கவிதையாக முழங்கி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றையும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் சாதனைகளையும் எடுத்துச் சொல்லி அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் முனைவர் சங்கீதா அவர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய அம்பத்தூர் தெற்கு பகுதி இளைஞரணியின் துணை அமைப்பாளர் ராஜா என்கிற சவுந்தரராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஜோசப் சாமுவேல் அவர்களே, மண்டல குழு தலைவர் மரியாதைக்குரிய பி கே மூர்த்தி அவர்களே.